Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது செவ்வாய் பகவான் மேசம் தொட்டு மீனம் வரை உள்ள ராசிகளில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை தொடர்ந்து வரிசையாக பார்த்து வரோம். போன பதிவில் மகர ராசியில் செவ்வாய் இருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். இந்த பதிவில் மகரத்திற்கு அடுத்த ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை பார்க்க போகின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் கும்ப ராசியில் கும்பத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த கும்பராசியில் செவ்வாய் பகவான் அமையும் போது, அதாவது இம்பார்ஷியலிட்டி, பாரபட்சமற்ற தன்மை மற்றும் ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மை, இந்த இரண்டிற்கும் அதிபதியான சனி பகவான், இந்த இரண்டிற்கும் அதிபதியாகக்கூடியது கும்பராசி. அந்த கும்பராசியில் செவ்வாய் பகவான் இருப்பதற்கான பொதுவான பலன்கள் என்று பார்க்கும்போது, கும்பராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய அன்பர்கள் உறுதியானவர் மற்றும் பொறியியல் தொழில்நுட்பத்தில் ஆர்வமானவர், தொண்டு மற்றும் உதவிகரமான ஆட்டிடியூட் உள்ளவர், பிஹேவியர் உள்ளவர். அதே போல வயதானவர் போல சிலர் தோற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லுக் லைக் ஏஜ்டாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதை தொடங்கினாலும் அதில் விடாமுயற்சியுடன் ஈடுபடுவார்கள். அதே போல இவர்கள் செல்வந்தர்களானால் அது உண்மையான செல்வந்தர், ஜென்யூன் ரிச்சர் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அந்த செல்வம் அது அதிர்ஷ்டத்தால் வந்ததை விட உழைப்பால் வந்தது என்பதால் தான் இந்த கும்பராசியில் செவ்வாய் இருந்து ஒருவர் செல்வந்தர்களானால் it's like a genuine richer, உண்மையான செல்வந்தர் என்று சொல்ல வேண்டும். இந்த கும்பராசியில் செவ்வாய் அமையும் போது ஆக்ரோஷமானவர், ஆனால் அதே சமயம் இரக்கம் உள்ளவர். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்று சொல்வார்களோ அது போல இவர்கள் நேரடியான தைரியசாலிகள் அல்ல, ஆனால் மறைமுகமாக அந்த உள்ளத்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள்.
பலருக்கு அதிக வேலை, அதிக சோர்வு உண்டாக வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் கும்பராசியில் அமையும் போது உடல் தேவைகளை புறக்கணிப்பார்கள். வேலையிலேயோ மற்ற விஷயங்களில் ஈடுபடும் போது உடலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்காம உடலுடைய கவனிப்பை செய்யாமல் இருப்பார்கள். அதனால் வியாதிகள் அல்லது காயங்கள் சீக்கிரமாக உண்டாகலாம் என்று பார்க்க முடிகிறது. அதே போல இளமை பருவத்தின் தொடக்கத்தில் ஜாதகருக்கு தனது தனிப்பட்ட லட்சியங்கள் மற்றும் புரட்சியும், அதாவது பர்சனல் ஆம்பிஷன்ஸ் அண்ட் ரெவல்யூஷன்ஸ் பெரிதாக தெரியும். தன்னுடைய தனிப்பட்ட லட்சியமும் புரட்சியும் தான் பெருசாக தெரியும், ஆம்பிஷன்ஸும் ரிவல்யூஷன்ஸும். ஆனால் போக போக டைம் கோஸ் ஆன் தன்னால் என்ன முடியும் என்பதை அறிந்து செயல்படுபவர்களாக மாறிவிடுவார்கள். அதே போல எங்கிருந்தோ மாற்றம் வரும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அல்ல, தன்னிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். மேலும் not a logical thinking personality, at the same time they practical and experiential thinking personalities. அதாவது தர்க்க ரீதியாக சிந்தித்து செயல்படுபவர்கள் அல்ல. அதே நேரத்தில் அவர்கள் நடைமுறை மற்றும் அனுபவ சிந்தனைக்கு முதன்மை வைத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல இங்கிருக்கும் செவ்வாய் பகவான் பாதிக்கப்பட்டால், மேலும் ராசிநாதன் சனியும் சனி பகவானும் பாதிக்கப்பட்டால் அவர்கள் வெறுப்பு, பொறாமை, பண கஷ்டம் அல்லது செல்வத்தை இழப்பது, உண்மையற்றவர்களாக இருப்பது, எல்லாவற்றையும் போல எல்லாரையும் போல சாதாரணமானவர்களாக நடந்து கொள்ளாமல் அசாதாரணமானவர்களாக நடந்து கொள்வது மற்றும் அவமானம் போன்ற பலன்கள் உண்டாகலாம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் பொதுவாக இந்த கும்பராசியில் செவ்வாய் இருக்கும்போது வேலை இழப்பு, அதாவது ஜாப் லாஸ் ஏற்பட்டால் இவர்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. உழைக்கும் ராசியான கும்பராசியில் செவ்வாய் அமை அமைந்திருக்கும் போது வேலை இழப்பு, வேலை இல்லாமல் இருக்கிறோம், வேலை இழப்பாகி போச்சு, இது மாதிரி சூழல்கள் வரும்போது ஜாப் லாஸ் இருந்துச்சுன்னா அது பொறுத்து கொள்ளவே இவர்களால் முடியாது. அந்த சமயங்களில் அதிகமான மன அழுத்தத்துடன் காணப்படலாம். சில இடங்களில் பொருத்தமான உடல் தோற்றத்தையும் சில இடங்களில் பொருத்தமற்ற உடல் தோற்றத்தையும் காட்டக்கூடியதாக இவர்களுக்கு தன்மை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பண விஷயத்தில் கட்டுப்பாடு மற்றும் சிக்கனமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் வாழ்க்கையில் இவர்களை வைத்திருக்கும் கால சூழல், பண விஷயத்தில் கட்டுப்பாடு அல்லது சிக்கனமான நடவடிக்கையோடு இருக்கிற மாதிரியான கால சூழ்நிலைகள் அவரை வாழ்க்கையில் வைத்திருக்கும். தன்னுடைய வேலையை தனியாக கவனம் செலுத்தி செய்யக்கூடியவர்கள் கூட்டத்தோடு இருந்து வேலை செய்வார்கள். ஆனாலும் பொதுவாக அதிக கூட்டத்தை அல்லது கூட்டத்தை விரும்பாதவர்கள்.
கும்பராசியில் செவ்வாய் இருக்கும்போது இது உயர்ந்த ஒரு வேலை அல்லது தாழ்ந்த வேலை, பெரிய வேலை, சின்ன வேலை என்றெல்லாம் பார்க்காமல் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேலையை பொறுத்த பொறுத்தளவில் தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்வார்கள். Will be strict and inflexible regarding in work என்று சொல்லலாம். இங்கு இருக்கும் செவ்வாய் நன்றாக இருந்தால் குடும்பம் அல்லது சமூக பொறுப்பு உண்டாகும். அதாவது கும்பராசியில் செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா குடும்பம், வேலை, சமூக பொறுப்புகள் போன்றவற்றில் அவர்களுக்கு உண்டாகும். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் பாதிக்கப்பட்டால் குடும்பம், வேலை, சமூகத்தில் அந்த பொறுப்பு போன்றவற்றில் முரண்பாடுகள், முரண்பாடான பலன்கள் உண்டாகும். இந்த செவ்வாய் கும்பராசியில் அமையும் போது அவர்கள் ஈடுபடக்கூடிய துறைகள் என்று பார்க்கும்போது சமூக மறுசீரமைப்பு, அரசியலும் இதில் சேர்த்துக்கலாம். சமூக மறுசீரமைப்பு, இயந்திரங்கள், மருந்து மற்றும் மருத்துவம், நிறுவன திட்டமிடல், ஒரு பிளானிங் அண்டு எக்ஸிக்யூஷன் பண்ணக்கூடிய இதில் இருக்கிறது, புதுமையான சந்தை தொடர்புகளான வேலைகள், இன்ஜினியர், எலக்ட்ரிக்கல், உலோகம் சார்ந்த தொழில்நுட்ப வேலை, கட்டுமானம் மற்றும் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றையெல்லாம் தருகின்றார். தனது துறை தொழில்துறை வாய்ப்புகளாக செவ்வாய் இங்கிருக்கவர்களுக்கு தருகின்றார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கும்பராசியில் செவ்வாய் இருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை இந்த வருஷம் நாம் பதிவில் பார்த்தோம். நான் எப்போதும் சொல்வது போல செவ்வாயோடு சேரக்கூடிய கிரகங்கள், பார்க்கக்கூடிய கிரகங்கள், நட்சத்திரம், சாரம், வர்க்க சக்கரங்களின் நிலைமை, மற்ற கிரகங்களுடைய தாக்கங்கள் எல்லாம் பார்த்து அந்த ஜாதகத்தில் அந்த பலன்களை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். பொதுவாக கும்பராசியில் செவ்வாய் இருக்கும்போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். நன்றி.